பாமகவினர் வந்து ஏதோ ஒரு மனுவை கொடுக்க டிஜிபி அலுவலகத்திற்கு வர இருக்கிறார்கள். இவர் வந்து நானும் வரப்போறேன் அப்படின்றத இவர் யார்கிட்டயோ ஃபோன்ல சொல்றாரு.
ம்.
அதை ஒட்டு கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
8:30 மணிக்கு காலையில எப்படி vck பிரமுகர்கள் இந்த மாதிரி மரீனா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்திற்கு ஏர்போர்ட் மூர்த்தி இந்த நேரத்திற்கு வரவிருக்கிறார், அவருக்கு சிறப்பு கவனிப்பை சிறுத்தைகள் கொடுக்கவும் அப்படின்னு ஏன் பதிவு பண்றீங்க? செருப்பால் அடி வாங்கினார் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு அந்த காணொலிகளை பகிர்ந்தது யாரு? அதுக்கப்புறம் டிஜிபி ஆபீஸ் வெளியிலேயே இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகுதா அப்படின்ற கேள்வி வந்த உடனே பதுங்குறாங்க.
நாங்க அங்க டீ குடிக்க தானே வந்தோம். எப்பவுமே நாங்க ரெகுலரா டீ குடிக்கிற இடம் தான் அது. அந்த மாதிரி தான் நாங்க வந்தோம்னு சொல்றாங்களே.
டீ குடிக்கிறதுக்கு லைசன்ஸ் பிளேட் இல்லாமல் வருவீங்களா வண்டியில?
அப்ப இது எல்லாமே ப்ரீ பிளான்டுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, 8:30 மணிக்கு எப்படிங்க போட்டான் அவன் அந்த பதிவை? அப்புறம் அவர் கையில் கத்தி இருந்தது அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னா, கத்தி இருந்தது என்பதனை எப்படி ஊர்ஜிதப்படுத்துவீங்க? நீ நீதிமன்றத்தை கொண்டு வந்து ஆஜர்படுத்தும் பொழுது மாஜரில் இதையெல்லாம் அவரிடமிருந்து சீஸ் பண்ணோம்னு நீங்கள் எதுவுமே சொல்லலையே. மொபைலில் சீஸ் பண்ணியிருக்கீங்க, அவர் அந்த வீட்டில் இருந்திருக்காரு, அப்போ மொபைலில் சீஸ் பண்ணியிருக்கீங்க, வேற எதையும் சீஸ் பண்ணாதான் சொல்லலையே.
ம்.
இல்லை சம்பவ இடத்துல ஏதாவது ஆயுதங்கள் இருந்ததா? விசிகாக்காரங்களுக்கு அங்கே என்ன வேலை? இந்த கேள்விக்கான விடையை காவல்துறை தான் கொடுக்க வேண்டும். சரியா? அவன் தைரியமாக போயிட்டு அந்த போலீஸ் ஜீப்புக்குள்ள இருக்கக்கூடிய பைப் எடுக்கிறான் வெளியில. ஒரு பெண் ஏடிஜிபியோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஆண் ஏடிஜிபியால் மற்றவர்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அப்புறம் இது என்ன ஆட்சி?
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு Kishore K Swamy சார். அவர்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான விஷயத்தை தான் வந்து ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாருக்கும், அதாவது சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ மக்கள் வந்து கண்கூடா பாத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா vck வெர்சஸ் airport moorthy உண்மையில நடந்தது என்ன சார் அங்க?
இல்லை, vck வர்சஸ் airport மூர்த்தி அப்படின்றத விட இது வந்து சட்டம் ஒழுங்கை எந்த அளவுக்கு கேலிக்கூத்தாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விசிகாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது வந்து கட்சி சார்ந்து இல்லை அரசியல் சார்ந்து இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கலாம். இப்போ விசிகாவை பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கலாம், இல்லை ஏர்போர்ட் மூர்த்தி குறித்து விசிகாவில் இருக்கக்கூடியவங்க நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து அரசியலில் இருக்கக்கூடியதுதான். கருத்து பரிமாற்றங்கள், ஒருவர் ஒருவரை தடித்த வார்த்தைகளை திட்டிக் கொள்வது, வசை பாடிக்கொள்வது, இதெல்லாம்.
ம்.
இதுக்கு தேவையான நீங்கள் கம்ப்ளைண்ட் போய் ஃபைல் பண்ண போறீங்க. அவங்க வந்து அசிங்கமாக ஆபாசமாக பேசினார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்திற்கு ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு மேடையில் ஆபாசமாக பேசிவிட்டார், என்னுடைய தலைவரை ஆபாசமாக பேசிவிட்டார் அப்படின்னா என்னுடைய தலைவரை பேசிவிட்டார் அப்படின்னு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம்.
அப்படி நீங்கள் புகாரை கொடுத்தாலும் கூட புகாரில் உண்மையாக கேட்கப்பட வேண்டிய கேள்வி என்னன்னா, உன்னுடைய தலைவர் என்பவர் யார்? ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு தனிநபர்.
ம்.
அவருக்கு பாதிப்பு என்றால் அவர் தானே புகார் கொடுக்கணும். அவரோ அவர் குடும்பத்தினரோ புகார் கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல.
கட்சியை சேர்ந்தவர்கள் தானே சார் கொடுத்துருக்காங்க.
கொடுக்காம நான் கட்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுக்குறீங்க. அவர் என்ன கான்ஸ்டியூஷன் இது ஹோல்டு பண்ணுறாரா? அவர் ஒரு எம்பி. அதை கடந்து வேற என்ன?
சரியா? அப்போ போலீஸ் என்ன சொல்லிருக்கணும்? அவர் கொடுக்கட்டும், இல்லை அவருடைய தனிப்பட்ட உறவினர்கள், ரத்த உறவுகள் இருந்தாங்கன்னா அவங்க கொடுக்கட்டும், நீ ஏன் கொடுக்குற இப்படி தான் கேட்டிருக்கணும்.
ம்.
ஆனால் அப்படி கேட்க மாட்டாங்க.
ம்.
சரி, இவங்க எடுக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்கன்னு வைங்க, அவரை கூப்பிட்டு விசாரிங்க, இதான் நியாயமாக பண்ண வேண்டியது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவரை ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறீர்கள்.
ம்.
பாமகவினர் வந்து ஏதோ ஒரு மனுவை கொடுக்க டிஜிபி அலுவலகத்திற்கு வர இருக்கிறார்கள். அந்த வர இருக்கின்ற அந்த நேரத்தில் இவர் வந்து நானும் வரப்போறேன் அப்படின்றத இவர் யார்கிட்டயோ ஃபோனில் சொல்றார்.
ம்.
அதை ஒட்டு கேட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன் ஒட்டு கேட்டிருக்கிறார்கள் நான் சொல்றேன்னா, அன்றை காலையில், ஆமாம், அன்று காலை யார்ட்டுமே அவர் சொல்லலையே.
அவரோட போனை ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க. ம்.
ஒன்று ரெண்டு விஷயம் தான் நடந்திருக்கணும். ஒன்று ஒட்டு கேட்டிருக்கணும், இல்லை பக்கத்தில் இருக்கவங்க தகவலை எங்கேயாவது கசிய விட்டுருக்கணும்.
ம்.
இது ரெண்டு தான் நடந்திருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
எது நடந்திருந்தாலுமே 8:30 மணிக்கு காலையில் எப்படி vck பிரமுகர்கள் இந்த மாதிரி மரீனா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்திற்கு ஏர்போர்ட் மூர்த்தி இந்த நேரத்திற்கு வரவிருக்கிறார், அவருக்கு சிறப்பு கவனிப்பை சிறுத்தைகள் கொடுக்கவும் அப்படின்னு ஏன் பதிவு பண்றீங்க?
ம். இல்ல, அவங்க அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அங்க டீ குடிக்க தானே வந்தோம், எப்பவுமே நாங்க ரெகுலரா டீ குடிக்கிற இடம் தான் அது, அந்த மாதிரி தான் நாங்க வந்தோம்னு சொல்றாங்களே.
டீ குடிக்கிறதுக்கு லைசன்ஸ் பிளேட் இல்லாமல் வருவீங்களா வண்டியில்?
ம்.
சொல்லுங்க. டீ குடிக்கிறதுக்கு லைசன்ஸ் பிளேட் இல்லாத வண்டியில் வருவீங்களா?
அப்ப இது எல்லாமே ப்ரீ பிளான்டுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம். அப்போ 8:30 மணிக்கு எப்படிங்க போட்டான் அவன் அந்த பதிவை? ஃபேஸ்புக்கில் 8:30 மணிக்கு அவன் அந்த பதிவை போடுறான். என்னென்ன பதிவு போடுறான்?
ம்.
இதை மாதிரி அவர் வர இருக்கிறார், அவருக்கு சிறப்பு கவனிப்பை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் கொடுக்கவும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தாக்குதலை நடத்துன்னு சொல்கிற மாதிரி தானே அர்த்தம் அது. அப்போ அதானே பேட்டர்ன். நீங்கள் கிரிமினாலஜி எடுத்தீங்கன்னா அதானே, அப்படி தானே எடுப்பீங்க. இப்போ யாரோ ஒருத்தர் தூண்டுகிறார், தூண்டுதலின் அடிப்படையில் அங்கே இருப்பவர்கள் அங்கே கூடுகிறார்கள்.
ம்.
கூடியவர்கள் அவர்கள் போய் ஏர்போர்ட் மூர்த்தியிடம் வசைப்பாடுவது என்பது வேற, அடிக்கிறாங்க. அப்போ அடிக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். தனிநபராக ஒருத்தர் இருக்கானும் பொழுது அங்கே ஒரு 10 பேர் கூடி வந்து அடிக்க வராங்கன்னும் போது என்னங்க பண்ணுவீங்க? தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஏர்போர்ட் மூர்த்தி செய்கிறார்
அவர் எப்பவுமே ஒரு சின்ன கத்தி பாக்கெட்ல வச்சிருப்பாங்களோ?
அப்படின்றத நீங்கள் தானே நிரூபிக்கணும். நீங்கள் மகஜரில் ஏதாவது காமிச்சிருக்கீங்களா? இப்போ நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அங்கே இருக்காரு, அங்கே ஒரு காவல்துறை அதிகாரியும் நிற்கிறாரு, செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நிற்கிறார்.
ம்.
அவருக்கு இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா எதுவும் தெரியல. எனக்கு தெரிந்து அவரிடம் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம் என்னென்னா, அவங்க தாக்குவாங்க, நீ வாயை மூட்டு வேடிக்கை பாரு.
ம்.
இது எல்லாமே எங்கே நடக்கிறது என்றால், ஏதோ ஒரு குறுக்குப்பேட்டையிலையோ இல்லை வேற எங்கேயோ ஒரு இடத்துலையோ நடந்தால் பரவாயில்ல.
ம்.
இது எங்கே நடக்குது? டிஜிபி ஆஃபீஸுடைய வெளியில், அந்த அலுவலகத்தின் வெளியில். நேத்திக்கு நான் போயிருக்கேங்க டிஜிபி ஆஃபீஸ்க்கு.
ம். ம்.
பன்னீர்செல்வம் மேலே புகார் கொடுப்பதற்காக நான் டிஜிபி ஆஃபீஸ்க்கு நேற்றுக்கு போயிருக்கேன். அந்த இடத்துல அது நடக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் பன்னீர்செல்வம் குறித்து புகார் கொடுப்பதற்காக டிஜிபி ஆஃபீஸ்க்கு போகிறேன், இந்த தகவல் வெளில கசியுது.
ம்.
ப்ரெஸ்ஸுக்கு எப்படியும் கொடுப்போம் நோட்டிஃபிகேஷன், நான் வரேன் அப்படின்ட்டு. ஏன்னா ப்ரெஸ்ஸு மீட் கொடுக்கணும். அப்போது பன்னீர்செல்வம் ஆளுங்க வந்து என்ன தாக்கினா, இப்படியே பண்ணீங்கன்னா சட்டம் ஒழுங்கு எங்கே போகும்? நான் இப்போவும் சொல்கிறேன், திருமாவளவன் குறித்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஏதாவது ஒரு மேடையில் ஆபாசமாக பேசியிருந்தால் அது தனி கேஸாக எடுத்து வழக்கு போடு, வழக்காடு மன்றத்தில் அவரை வரவை.
ம்.
அதை விடுத்து நீ போய் அவர் தனிப்பட்ட விதத்தை தாக்குறது அப்படின்னு கிளம்புறது எந்த விதத்தில் நியாயம்? சரி, அப்படி அவர் அதற்கு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவர் இவங்களை தள்ளி விடுறாங்கன்னு வைங்க, இதை உடனே கொலை முயற்சி நீங்கள் கேஸை புக் பண்ணுவீங்களா?
ம்.
அப்போ முதல்ல வந்து ப்ரொவோக் பண்ணது யாரு? அவராக தேடி போனாரா?
இல்ல, அவங்க வந்து ஒரு தரப்புல என்ன சொல்றாங்களா, அவங்க இந்த vck ID விங்ஸ சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அங்க நின்னுட்டு டீ குடிச்சிட்டு தான் இருந்தோம்.
vck நபர்கள் இங்கே இருப்பாங்கன்னு.
இவரா தான் எங்கள்ட்ட வந்து வம்பிழுத்தாரு. இவர் வந்து நாங்க அங்க இருக்கிற தெரிஞ்சுதான் வந்துட்டு எங்கள்ட்ட வம்பிழுத்தாருன்ற மாதிரி அவங்க ஒரு இது சொல்றாங்களே.
அங்கே டீ கடையே கிடையாதுங்க.
ம்.
டிஜிபி அலுவலகத்துக்கு பக்கத்தில் டீ கடை கிடையாது.
ம். ம்.
அங்கேருந்து தள்ளி தான் டீ கடை இருக்குது.
ம்.
சரியா?
ம்.
அந்த டீ கடைக்கு போகணுன்னாலும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தள்ளி போகணும், 50-60 மீட்டர் தள்ளி போகணும். சரியா? டிஜிபி அலுவலகத்துக்கு வந்த ஏர்போர்ட் மூர்த்தி எதற்காக டீ கடைக்கு போக போகிறார்? காணொளிகள் இருக்கின்றன.
ம்.
அவரை நோக்கி தான் இவங்க வராங்க. நீ ஏன் வந்த? நீ ஏன் வந்த? அப்போ நீ வந்து வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில் நீங்கள் தாக்குறீங்க. செருப்பால் எடுத்து அவன் தாக்குகிறான். இது ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன் செருப்பால் அடி வாங்கினார் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு அந்த காணொளிகளை பகிர்ந்தது யாரு? இதே விசிகாரங்க தானே.
ம்.
அதுக்கப்புறம் டிஜிபி ஆஃபீஸ் வெளியிலேயே இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகுதா அப்படின்ற கேள்வி வந்த உடனே பதுங்குறாங்க. உடனே மடைமாற்றம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறவங்களை கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நாடகம் கொலை வெறி தாக்குதலை என் மீது நடத்தி விட்டார் அப்படின்ட்டு. நீ ஏன் முதல்ல அங்கே போன? அப்புறம் அவர் கையில் கத்தி இருந்தது அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னா, கத்தி இருந்தது என்பதனை எப்படி ஊர்ஜிதப்படுத்துவீங்க? சம்பவம் நடந்த பொழுது அல்லது சம்பவ இடத்தில் ஆயுதங்கள் கைப்பற்றியிருக்கப்பட வேண்டும்.
ம்.
அந்த ஆயுதங்கள் இவருக்கு தொடர்புடையது அப்படின்றத நிரூபிக்கணும். இதெல்லாம் இருக்குது.
ம்.
இது எதுவுமே இல்லையே. நீ நீதிமன்றத்தை கொண்டு வந்து ஆஜர்படுத்தும் பொழுது மாஜரில் இதையெல்லாம் அவரிடமிருந்து சீஸ் பண்ணோம்னு நீங்கள் எதுவுமே சொல்லலையே. மொபைலில் சீஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்.
அவர் அந்த வீட்டில் இருந்திருக்காரு, அப்போ மொபைலில் சீஸ் பண்ணியிருக்கீங்க. வேற எதையும் சீஸ் பண்ணாதான் சொல்லலையே. இல்லை சம்பவ இடத்துல ஏதாவது ஆயுதங்கள் இருந்ததா? எதுவுமே இல்லையே. அப்புறம் எப்படி நீங்கள் கத்தின்றதை கொண்டு வரீங்க?
இன்னொரு இடத்துல அங்க பாத்தீங்கன்னா மீடியாக்காரங்களாம் வந்து கரெக்டா அந்த இடத்துல ஷூட் பண்றாங்க. அவங்களுக்கு இதுக்கு முன்னாடியே வந்து தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மீடியாக்காரங்க அங்கே தான் இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க அப்படின்னா, டிஜிபி ஆஃபீஸ்க்கு பாமகக்காரங்க வராங்க,
ஆனா அந்த தகவல் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு எப்பவுமே சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு நான் புகார் கொடுக்க போகிறேன்னா, நான் புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்றத டைமோட நான் ப்ரெஸ்ஸு அந்த குரூப் இருக்கு இல்லையா, அந்த குரூப்பில் போட்டுருவேன்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இந்த நேரத்துக்கு நான் அங்கே வரேன் அப்படின்னா இன்னார வரார் அப்படின்னு தெரிவிக்கப்படும். அவங்க வந்து அங்கே ஆஜராயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? நீ ஏன் இங்கே வந்த? அதான் என்னோட கேள்வி. vck அங்கே என்ன வேலை? இந்த கேள்விக்கான விடையை காவல்துறை தான் கொடுக்க வேண்டும். சரியா? அவன் தைரியமாக போயிட்டு அந்த போலீஸ் ஜீப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பைப்பை எடுக்கிறான் வெளியில். முதல்ல போலீஸ் ஜீப்பில் எதுக்கு பைப் இருக்கணும்?
ம்.
திருபுவனத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் எப்படி காவல்துறை வந்து லாக்அப் மரணம் கூட சொல்ல முடியாது.
மரணம் தொடர்ந்து.
திருபுவனத்தில் நடந்தது லாக்அப் மரணம் கிடையாது, கடத்தல் கொலை. சரியா? அப்போது இந்த ஆயுதங்கள்லாம் ஏன் அதில் இருக்குது முதல்ல? சரி, அப்படியே இருக்குன்னு வச்சுப்போம். இவன் ஏன் எடுத்தான்? அதை தைரியமாக எடுக்கிறாங்க. தைரியமாக எடுத்து வந்து அதை காட்டுறான். இது தொடர்கதையாக ஆகிட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தின் இந்த ஆட்சியில். உதாரணத்திற்கு சவுக்கு சங்கர் என்கிற நபர் வந்து அவர் ஒரு கருத்து தெரிவிக்கிறார் என்கிறதுனால அவருடைய வீட்டில் போயிட்டு நாங்கள் மலத்தை கொட்ட போகிறோம் அப்படின்றத ஒரு பக்கெட்டோட மலத்தோட நின்று போஸ்ட் கொடுத்து இந்த ஃபேஸ்புக் லைவ் போட்டு அவங்க போய் பண்ணுறாங்க, கொட்டுறாங்க.
ம்
சரியா? இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு ஆட்சி நிர்வாகம், ஒரு சட்ட பரிபாலனம், இல்லை நீதி பரிபாலனம் என்று இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இது சாத்தியமா? லைவ் வரும்பொழுதே அடுத்த நொடியை நீங்கள் இங்கே வர வேண்டாமா? நான் ஒன்றும் இல்லை, ஓபிஎஸ் மேலே, ஓபிஎஸ் ஒரு காலாவதியான பீஸு,
ம்
சரியா? இந்த ஓபிஎஸ் மேலே நான் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு போயிருக்கேன் அப்படின்றதுலையே, ஆனால் வந்த டைம்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 ஐபி அஃபிஷியல்ஸு, இன்டெலிஜென்ஸு யார் யாரோ வராங்க, பேசுகிறாங்க, கேட்குறாங்க, என்னங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க, எது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு.
ம் ம்
அப்போது அந்த அளவுக்கு உளவுத்துறை வந்து கவனமாக கண்காணிக்கிறது என்கிற பொழுது, இங்கே பாமக வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போகிறாங்க, கூட ஏர்போர்ட் மூர்த்தி என்கிற நபர் வருகிறார் அப்படின்னு இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு கூடுதல் கண்காணிப்புல இருந்திருக்கணும்.
ம்
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்
திட்டமிட்டு எல்லாரையும் விலக சொல்லியிருக்கீங்க. விலக சொல்லிட்டு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங்
ம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
அவருடைய ஒரு ஆண்டுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணமும் இது மாதிரி தான் நடந்தது. அப்போது இங்கே ஆளும் கட்சி என்பது அல்லது காவல்துறை என்பது திட்டமிட்டு இவர் தாக்கப்பட போகிறார் என்றால் பாதுகாப்பை விலக்கிக் கொள்வோம்.
ஸோ காவல்துறையும் அவங்களுக்கு துணை போயிருக்காங்கன்னு கிளியரா சொல்றீங்க.
துணை போயிருக்காங்கன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வேடிக்கை பார்த்துருக்கீங்க.
இந்த வேடிக்கை பார்ப்பது என்பது துணை போவதற்கு சமமா என்பதனை மக்களுடைய கருத்துக்கு நான் விட்டுறேன்.
இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கும் காவல்துறை மேல பொதுமக்களுக்கு இப்போ இப்போ தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். பொதுமக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கே சார்.
எப்படிங்க நம்பிக்கை வரும்? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த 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 ஆட்சியில் நடந்திருக்க கூத்தெல்லாம் எடுத்து பாருங்க. ஒரு பெண் ஏடிஜிபி போய் சொல்கிறாங்க இங்கே நீதிமன்றத்தில்.
ம்.
என்ன சொல்கிறாங்க? ஒரு பெண் ஏடிஜிபி நீதிமன்றத்துக்கு சென்று இது மாதிரி என்னுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, என்னை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். இந்த கொலை முயற்சி என்பது எங்கே நடந்தது? இந்த ஏடிஜிபியோட வீட்லையா? இல்லை. இல்லை அவங்க ரோட்டில் வரும்பொழுதா? இல்லை. என்ன சொல்கிறாங்க? என்னுடைய அலுவலகத்திலேயே கொலை முயற்சி நடைபெற்றிருக்கிறது அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு பெண் ஏடிஜிபி தன்னுடைய அலுவலகத்திலேயே பாதுகாப்பாக இல்லை என்பதனை நீதிமன்றத்தில் சென்று பதிவு செய்கிறார். இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய குடிமக்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க?
ம்.
ஒரு பெண் ஏடிஜிபிக்கே பாதுகாப்பு இல்லையே.
பாதுகாப்பு இல்ல. ம்.
இது உயர்நீதிமன்றத்தில் பதிவு பண்ணுறாங்க, இவங்க டிஜிபியில் பதிவு சொல்லல. சரியா? இது நடுவில் டிஜிபியோட நியமனம் அதுவே குளறுபடி அப்படின்னு அதையும் நீதிமன்றம் கூட்டு வைக்கிறது.
ம். ம்.
இதை கடந்து ஒரு ஆண் ஏடிஜிபி, இந்த கூத்து என்னடானா பெண் ஏடிஜிபி தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு கதறல்.
ம்.
ஆண் ஏடிஜிபி மேட்டரில் என்னன்னா, அவருடைய காரை அவருக்கு தெரியாமலேயே எடுத்துட்டு சென்று ஒரு சிறுவன் கடத்தப்பட்டிருக்கிறான்.
ம்.
எது? ஏடிஜிபியோட கார்லேயே. இதுவும் இங்கே தான் நடக்குது. சரியா? அவர் அப்போ உடனே கோர்ட் கேட்குது, இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணு, இவன் தானே குற்றவாளி, இவனுடைய கார் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அவரை நாங்கள் சாட்சியமாக கொண்டு வருகிறோம்னு உச்ச நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. சரியா? ஒரு பெண் ஏடிஜிபியோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஆண் ஏடிஜிபியால் மற்றவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அப்புறம் இது என்ன ஆட்சி? இதில் இப்போ ஒரு பெண் எஸ்பி,
ம்.
ஆமாம் எஸ்பி தான், இதில் பேர் என்ன, ஆம்பூரில் ஒரு கள்ளத்தொடர்பு விவகாரம். சரி, கள்ளத்தொடர்புன்னு சொன்னால் இவங்களுக்கு கோவம் வரும் திமுக காரங்களுக்கு. திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லலாமா?
உறவு.
திருமணம் கடந்த உறவு விவகாரம். இந்த விவகாரத்தில் ஒரு முஸ்லீம் நபரை, அதாவது ஒரு முஸ்லீம் பெண் ஒரு முஸ்லீம் நபருடன் உறவில் இருந்திருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து விட்டு அவனை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது அவன் வந்து உடம்பு சரியாமல் போகுது, உடம்பு மோசமாகுது, உடல்நிலை மோசமாகி அவன் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாப்புல.
ம்.
அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடியலை அப்படின்றதுனால பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. பெரிய ஹாஸ்பிட்டலில் சென்று அவன் மரணிக்கிறான்.
ம்.
இது அங்கே ஆம்பூரில் கலவரமாக மாறுது. ஒரு பெண் டிஎஸ்பி அவர் தாக்கப்படுகிறார். 100க்கும் அதிகமான காவல்துறையினர் தாக்கப்படுகிறார். பெண் டிஎஸ்பியோட மண்டை உடைகிறது. இதுவும் தமிழ்நாட்டில் தான் நடக்குது.
அப்போ காவல்துறைக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க. இன்னொரு டிஎஸ்பி நேற்று பார்த்தோம் கோர்ட்டில், காஞ்சிபுரம் கோர்ட்டில் முருகனுங்கிற நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற சூழலில் நீதிமன்றம் இவரை இங்கேயே யூனிஃபார்மோட கைது பண்ணுங்கன்னு, இது வரைக்கும் தமிழக காவல்துறை வரலாறில் யூனிஃபார்முடன் கைது பண்ணுங்கன்னு யாரையும் சொன்னது கிடையாது. கோர்ட் யூனிஃபார்முடன் கைது பண்ணுங்கன்னு அந்த ஆள் எஸ்கேப் ஆகிறான் கோர்ட்ல இருந்து.
ம்.
அந்த காணொலிகளையும் நம்ம பார்க்குறோம். சரியா? காவல்துறையினரே துணை நிற்கிறார்கள், அவன் எஸ்கேப் ஆகிறான். அப்போது நீங்கள் என்னென்னு எடுத்துப்பீங்க? இப்போ எங்களெல்லாம் கொண்டு போய் நிறுத்துறாங்க, ரிமாண்டு பண்ணுறாங்க. நான் துணிச்சலாக கட்சி கொடி பொருத்தப்பட்ட ஒரு காரில் நான் எஸ்கேப் ஆனேன்னா ஒத்துப்பீங்களா? அவன் அரசாங்கம் கொடுத்த ஜீப்லேயே எஸ்கேப் ஆகிறான்.
ம். ம்.
அதுக்கே தனியாக ஒரு வழக்கு போட்டிருக்கணும். சரியா? இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது?
இப்படி தொடர்ந்து காவல்துறையை நோக்கி வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து மக்கள் கண் முன்னாடியே நடந்துட்டு இருக்குல்ல, இதை கண்ட்ரோல் பண்றது யாரோட கையில இருக்கு சார்?
ஸ்டாலின் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
முதலமைச்சருடைய இப்போ ஒரு சில
ரேவந்த் ரெட்டி வந்து இதை பார்க்க முடியுமா? இல்லை சந்திரபாபு நாயுடு வந்து இதை பார்க்க முடியுமா? இல்லை கேரளா முதல்வர் அவர் வந்து பார்க்க முடியுமா? இல்லை சித்தராமையா வந்து பார்க்க முடியுமா? உன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தானே, நீ தானே பார்க்கணும். நீ சுற்றுலா பயணத்தில் இருக்க, அப்புறம் நீ எங்கே பார்ப்ப? இப்போ நீங்கள் கேட்கலாம், அவர் ஊருக்கு அவர் இங்கே இருந்தால் மட்டும் இந்த வாழ போகுதா?
ம்.
இங்கே இருந்தபோது தான் திருபுவனம் வழக்கு நடந்தது. அப்போ அதை ஆஃப் பண்ணுறதுக்கு இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு, மனிதாபிமானத்தை முழுவதுமாக புதைத்து விட்டார்கள்.
ம். ம்.
ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த மேட்ரு பெருசாகிறத ஸ்டாலின் சாதுரியமாக ஆஃப் பண்ணிட்டார். இது ஆஃப் பண்ணிட்டார். எப்படி ஆஃப் பண்ணார்?
ம்.
அவங்களுக்கே கால் பண்ணி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டார். அப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மேட்டர், இதை ஆஃப் பண்ணணும். இதை கடந்து ஒரு அப்பாவியோட உயிர் பிரிந்திருக்கிறது, அவன் கடத்தப்பட்டிருக்கிறான், அவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அவன் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறான், இதை பற்றிலாம் கவலை கிடையாது.
ம்.
இது ஒரு பிரச்சனையாகுது, இதை அவர் ஆஃப் பண்ணிட்டாரா, அவரை பாராட்டுவோம். இப்படி சமூகம் இருந்தால் இந்த சமூகம் எப்படி உருப்படும்?
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.